பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
செங்கல்பட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க நிதி ஒதுக்கி 11 மாதங்கள் ஆகியும் பணியை துவங்காத நகராட்சி ஆணையரை நகராட்சி நிர்வாக இயக்குநர் கடுமையாக எச்சரித்துள்ளார். இந்த காட்சிகளை பார்க்கலாம்.
என்ன இவங்க வெங்கடேசன் ஏன் பர்மிஷன் வாங்கல? பிளான் அப்ரூவல் ஏன் வாங்கல? What great changes that AD planning is asking?
Only additional toilet block வந்து
Toilet அவருக்கு எதுக்குப்பா சம்பந்தம்?
கரெக்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு.
இல்ல mister, why the toilet is insisted by the planning authority? That's not their business. என்ன டிராயிங் இருக்கு? இது ஏடி பவர்ல வருதா, டைரக்டர் போர்டா?
நம்ம டேரக்ட் ஏடி போடுறோம்.
Yeah, can you ask that AD town planning to come? No, see, இவங்க வந்து they will give permission for all private properties on the next day. Municipal property வந்து இவ்வளோ பீறி போட்டுட்டு எதுக்கு வந்து டிலே பண்ணுறாங்க வந்து? 11 months this guy is keeping it, not doing the work.
இது அடிஷனலாக ஷாப்ஸ் போடுறது வந்து அடிஷனல் சைட் செட் பேக் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
வேணும்னா ஒரு ரூபா கட் பண்ணுங்கப்பா, இதுல என்ன இருக்கு?
அதான் சார், கட் பண்ணி திரும்பி ரீசர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க.
மேலே பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. இப்போ பிளானிங் பர்மிஷன் இல்லாமல்
ஆ ஓகே, கேட்டு பண்ணுங்க.
என்ன கேட்டு பண்ணுவீங்க வந்து? இப்போ நம்மளும் டவுன் பிளானிங் அதிகாரி வச்சிருக்கிறோம்.
எஸ் சார், இருக்காங்க சார்.
இங்கே யார் டிபிஓ?
இங்கே டிபிஓ ஜோஸுங்க சார். பையன் மேரேஜ் சொல்லி 15 டேஸ் லீவில் இருக்காங்க சார். டிபிஓ இருக்காங்க சார்.
டிபிஓ யாரு?
லட்சுமி
டிபிஓ வந்து ஒரு வாரமாக வரல சார். எந்த அகவலையும் இல்லாமல் ஒரு ஃபோனே எடுக்கல சார்.
ஆ.
ஃபர்ஸ்ட் தகவல் சொல்லிட்டீங்களா இல்லையா?
இல்லை சார்.
Take action in that fellow.
இது கரெக்ட் பண்ணி ஃபைனல் பண்ணியாச்சு சார்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.